வணக்கம் அண்ணாமலை உன்னோட பேட்டை டைம் பாக்குறேன் அதாவது லண்டன் போயிட்டு உன்னை இருந்ததுக்கு அப்புறம் இப்பதான் பார்த்தேன் அதாவது நீ வந்து அரசியல் எந்த அளவுக்கு அவுடேட்டா இருக்கு அப்படிங்கறது ஏன் அண்ணாமலை இந்த செருப்பு விட மாட்டேன் அப்படிங்கிற ஐடியாவை ஏதோ ஒரு புதுசா கண்டுபிடிச்சது மாதிரி நீ சொல்றிய அண்ணாமல அண்ணாமலை அதிமுக ஆர்பி உதயகுமார் ஜெயலலிதா ஏமாத்தருக்கு போட்ட ஒரு இத்து போன ஐடியா எது நான் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னா அதை கொண்டு வந்து என்னமோ பெரிய நாவல் ஐடியா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அப்புறம் என்னமோ சாட்டை அடிப்பேனா ஏய் நீ என்ன லண்டன் போயிட்டு வந்தோட என்ன நினைச்சிட்டு இருக்கமா காந்தி வரு அப்படியே அங்கிருந்து கோட் சூட்டை காலட்டிட்டு வேஷ்டியை உடுத்துனாருன்ற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா ஏன் நம்மள அதாவது ரொம்ப அதர பழசா எந்த விஷயத்த வச்சு அரசியல் பண்ணுன்னே தெரியாம தெரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிற நம்மள அதாவது அமித்ஷா வந்து அம்பேத்கர் அசிங்கப்படுத்தின விஷயம் அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்காரரு சிவகுமார் சத்திரப்பட்டி செந்தில் என்ற பேர்லாம் உன்னோட பினாமி கோடி கோடியா சொத்து சேர்த்திருக்காங்க பாரு இந்த பிரச்சனைக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம அதுல நான் கேட்டா செந்தில் பாலாஜன் வீட்டுல நான் வந்து குழம்பு சூத்தி சாப்பிடுவேன் ஜோதிமணி அக்கா வீட்டுல ரசம் வாங்கி சாப்பிடுவேன் பொரியலுக்கு குழம்பு வாங்கிக்கிருவேன் அப்படின்ற ரேஞ்சல ஒரு தற்கொரி மாதிரி பேட்டி கொடுத்த பாரு இன்னை தேதி வரைக்கும் நீ அதுக்கு பதிலே சொல்லல எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனம்னா இந்த அயோக்கியத்தனத்தை மறைக்கிறதுக்கு அன்னைக்கு வந்து நான் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிருவேன் செருப்பு போட மாட்டேன் என் தொண்டர்களை கூப்பிட்டு அப்புறம் இன்னும் நீயே உன் தொண்டர்களை அசிங்கப்படுத்துற என்னன்னா நான் தொண்டனை கூட்டிட்டு வந்து போராட்டம் பண்ணா நாய தூக்கிட்டு போறது மாதிரி தூக்கிட்டு போறீங்க அப்படிங்கிற ஏன் எவனுமே போராட வந்த தொண்டனை இப்படி அசிங்கப்படுத்த மாட்டேன் ஆஹ் ஏன் நாமல அதாவது வீட்டுல உன் கூட வந்து நாலு பேர் உட்கார ஐயம் பேர் பேட்டி கொடுக்கும் போது அவங்ககிட்ட கேளு நஜமாவே அவங்க வீட்டுல இருக்க லேடிஸ் வந்து தான் சாட்டையால அடிக்குங்க ஏன்டா அப்படி ஒரு தற்கொலை பயிலுக்கு கூட பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமல எங்க தலைவர் வந்து பெண்களுக்கு எதிராக குற்றம் அப்படின்னா உடனடியா நடவடிக்கை எடுப்பாரு சரியா நீ இந்தியால வேற எந்த முதலமைச்சரும் ஏன் பிரதமர் நரேந்திர மோடி கூட அந்த துணிச்சல் கிடையாது விளையாட்டு வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் சிங் மேல என்ன நடவடிக்கை எடுத்தார் நரேந்திர மோடி கடைசி வரைக்கும் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கல இதெல்லாம் தாண்டி அந்த ஆளோட மகனுக்கு வந்து எம்பி சீட் கொடுத்தார் உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரிலாம் எங்க தலைவர் செய்ய மாட்டாரு நரேந்திர மோடி அரசோட நேஷனல் கிரைம் ரெக்கார்டு பியூரோ சொல்லுது அதாவது இந்தியால சேஃபஸ்ட் சிட்டின்னா அது சென்னை தமிழ்நாடு தான் அப்படின்னு சரியா அதனால எங்க ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா நடந்துச்சு நடவடிக்கை எடுப்பாரு என் தலைவர் அந்த அந்த என் தலைவருக்கு இருக்கு கூட பூரா கிரிமினு குற்றவாளி குண்டாஸ்ல போனவன் தேசிய பாதுகாப்புல போனவன் இப்படி பயிலாம் வச்சிட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுறியா நீங்க முத திருந்தப்பாரு அண்ணாமலை இல்லன்னா முத நீ லண்டன வரீங்க போய் வேலை கீழே போ